இந்த மாதிரி பிரண்டையில் தொக்கு செஞ்சு அதை சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லா வலியும் ஓடி போயிடும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
இதுதான் எங்கள் வீட்டு பிரண்டை செடி. அதில் பாருங்கள், கொஞ்சம் கட் பண்ணாமல் இருந்ததெல்லாம் நான் இப்போ கட் பண்ணேன். ஏற்கனவே கட் பண்ணிட்டோம், நிறைய வளர்ந்துருந்தது. பாருங்கள், இதெல்லாம் தான் அவ்வளோ நீள நீளமாக வளர்ந்துருச்சு. ரொம்ப நாளாக வெட்டணும்னு வெட்டணுன்னே பார்த்துட்டு டைமே இல்லை. பாருங்கள், வேரெல்லாம் எவ்வளோ வளர்ந்துருச்சு. இதை க்ளீன் பண்ணிட்டு தான் ஏதாவது துவையல், பொடி, தொக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்.
Hi friends, welcome to Annams recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரண்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
எங்கள் products எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு, டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஃபஸ்ட்டு பிரண்டையில் இருக்கிற இந்த மாதிரி வேரெல்லாம் எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் இந்த மாதிரி வேர் இருக்குது. உங்களுக்கு கடையில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வேர்லாம் இருக்காது. இது வீட்டில் பறிச்சதுனால வேரோடு இருக்குது. அவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி கட்டாக கொடுப்பாங்க. இது நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால இந்த ப்ரௌன் வேரெல்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த வேரெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கு பாருங்கள், இதுவும் வேண்டாம். இதை வந்து ஈஸியாகவே வீட்டில் வளர்க்கலாம். பெரிய இடம்லாம் தேவையில்லை. ஒரு தொட்டியில் வச்சு விட்டோம்னா அதை பாட்டுக்கு இருக்கும். நம்ம வேணுங்கிறச்ச அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் யார் யாரெல்லாம் வீட்டில் பிரண்டை செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ பிரண்டையில் உள்ள இந்த மாதிரி ப்ரௌன் வேரெல்லாம் எடுத்தாச்சு. கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ரௌன் வேர்லாம் இருக்காது. வீட்டில் இருந்ததுனால இப்படி இருக்குது. நீங்கள் வந்து தலையை தலையை ஒடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி வேர் பெருசாக வளராது. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணலாம், ஏன்னா இது வந்து அரிக்கும், நாரெல்லாம் இருக்கும். அதனால் இதை வந்து க்ளீன் பண்ணி நம்ம இளந்தண்டாக எடுத்துக்கணும். இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறச்சு அதுலேருந்து ஒரு ஜூஸ் மாதிரி வரும். அது கையில் பட்டு அரிக்கும். நான் முதல் தடவை பிரண்டை பொடி பண்ணுறச்ச தெரியாமல் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு நாள் அரிச்சுது. அதனால் என்ன பண்ணணும்னா, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை கையில் ஊற்றி நல்லா அப்படியே ரெண்டு பக்கமும் அப்படியே ரெண்டு கையிலையும் தடவிக்கணும். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுடலாம். இந்த கணு இருக்கு இல்லையா, இது உடஞ்சி வந்துருச்சு. இதை அப்படியே போட்டுக்கலாம்.
இது பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தலையை தலையை பறிச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல வெட்டிடணும். இந்த கணு வந்து வேண்டாம், இதுவும் வந்து வேண்டாம். அப்படி பாருங்கள், உரிக்க வருது. இது வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம், வதக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்படி ஒடிச்சாலே வந்துடும், கத்திரிக்கோல் கூட வேண்டாம். பாருங்கள், இந்த பிரண்டையை சா அடிக்கடி சாப்பிட்டோம்னா முழங்கால் வலி அதெல்லாம் வரவே வராது. இலசாக இருந்தால் இந்த மாதிரி வெட்டி போட்டுடலாம். பாருங்கள், இதில் எல்லாம் நாரே வரல. பிரண்டையெல்லாம் நார் எடுத்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ நார் இருந்தது. மீதியெல்லாம் இதெல்லாம் வச்சுருக்கேன், வேறு ஏதாவது பண்ணிக்கலான்னு. நான் நல்லெண்ணெய் தடவிட்டு கட் பண்ணுறச்சி எனக்கு கை அரிக்குது. நீங்கள் வேணுன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்னதாக கூட வெட்டிக்கிட்டால் வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கழுவியாச்சு. இதை வந்து அப்படியே இதில் போட்டு நல்லா தொடச்சிக்கணும். நீங்கள் வந்து முதல்ல கழுவிக்கங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இதை நல்லா தொடச்சிக்கலாம் இந்த டவலில். ஏன்னா எண்ணெயில் வதக்கிறச்ச தண்ணி இருந்தால் இப்போ ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பிரண்டை தொக்குக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இரநூறு கிராம் பிரண்டை இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பதினஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி, ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு ரெண்டு பீஸு, அந்த மாதிரி தூள் பெருங்காயம் இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் வெந்தய பொடி. நல்லெண்ணெயில் தான் செய்யணும். தேவையான நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பிரண்டையெல்லாம் இதில் போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த பச்சை கலர் அப்படியே மஞ்சள் கலராக மாறும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் அரிக்காமல் இருக்கும். எலும்புகளுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இதை வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா மூட்டு வலி, முழங்கால் வலியெல்லாம் வராது. ரொம்ப பேர் வந்து இதை செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டே நம்ம செய்யறதில்ல. ஏன்னா நல்லா வதக்கணும். செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒரு தடவை வெங்கடேஷ் பட்டு ஒரு அவருடைய யூடியூப் ரெசிபிஸ் ஒன்று பார்த்தேன். அப்போ கூட அவர் சொன்னார், அவருக்கு முழங்கால் வலி வந்த பிறகு தான் இதை சாப்பிட்றதாவும், வர்றதுக்கு முன்னே சாப்பிட்டா கூட வராது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் கிடச்சிதுன்னா எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. இதை வஜ்ரவல்லின்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பிரண்டையில் என்னென்னலாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், பச்சை கலராக போட்டோம் இல்லையா பிரண்டை, இந்த மாதிரி கலர் மாறிடணும். இப்போ வந்து இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கினாதான் அரிக்காது. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மிளகா இதெல்லாம் வறுத்துக்கலாம். மிளகாயை போட்டுக்கலாம், பெருங்காயத்தை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு.
கொஞ்சம் வந்து கடைசியாக தாளித்து கொட்டுவோம் இல்லையா, அப்போ வச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிரட்டும். இப்போ வரமிளகாயை போட்டுக்கலாம். இந்த புளி இருக்கு இல்லையா, அதையும் போட்டுடலாம். நல்லா பிச்சுட்டு போட்டுடலாம். நல்லா வறுத்துக்கணும். போதும். பாருங்கள், மிளகாயெல்லாம் அப்படியே புஷ்ஷுன்னு உப்பி வந்துருச்சு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் வந்து இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிரண்டையோடு எடுத்து போட்டுக்கலாம். ஆறினதும் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. உப்பையும் போட்டுடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சாச்சு. நல்லா அப்படியே தள்ளி தள்ளி விட்டு அரைச்சிருங்க. கொஞ்சம் நார் இருக்க மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல. மிளகாயெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதே எண்ணெய் இருக்குது மீதி கொஞ்சம். அதோட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தொக்குக்கெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கடுகு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அரைச்சதை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வறுத்து அரைச்ச வெந்தய பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுப்பை குறைச்சி வச்சு கிளறுங்க. எண்ணெய் அப்படியே வெளியில் வரணும். கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சிலர் வந்து இந்த பிரண்டை தொக்கில் பூண்டுலாம் கூட சேர்த்து செய்வாங்க. பூண்டு சேர்க்குறதா இருந்தால் நம்ம வரமிளகாயெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அப்போ வந்து அந்த பூண்டு ஒரு பத்து பல்லோ இருபது பல்லோ சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைக்கிறதோடு சேர்த்து அரைச்சிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே கக்கிக்கிட்டு வரும். எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒ ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அதே சூடாகி அப்படியே கலந்துக்கும். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் பத்தலை, இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம் அப்படியே ஒதுக்கிட்டு.
இந்த பிரண்டை செடி வளர்க்குறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டிலே ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அதுக்கே இவ்வளோ பிரண்டை கிடைக்கிது. அதுவும் நம்ம அடிக்கடி பறிச்சுட்டே இருந்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பறித்து பறித்து சமைச்சிடலாம். பாருங்கள், இப்போவே அப்படி எண்ணெய் வருது. இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நைஸ் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், ஓரத்துல எல்லாம் எண்ணெய் வருது. இந்த மாதிரி வரைச்சி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து க்ளீன் பண்ண சோம்பேறித்தனப்பட்டே நம்ம செய்கிறதில்ல. இனிமேல் கிடச்சா கட்டாயம் வாங்கி செய்யுங்க. உங்கள் வீட்லேயும் வந்து வச்சு வளர்த்து இந்த பிரண்டை தொக்கை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், Instagramல அன்னம்ஸ் ரெசிபீஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.